நாங்கள் ஒரு காலத்தில் ரொம்ப வசதியாக இருந்தோம், வாழ்க்கையெல்லாம் பெருசாக இருந்தது, அப்படி பேசுறதுனால ஏதாவது நன்மை உண்டா? இப்போ என் கூட ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தவர் சொன்னார், அந்த வீடு நம்மளுதுங்கன்னார். அந்த வீடு நம் இது இந்த வீடு நம்மளுதுங்க, இந்த இந்த வீடு நம்மளுதுங்க, அந்த வீடு நம்ம. இப்போ நீங்கள் எங்கே போயிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டேன். வாடகைக்கு வீடு பார்க்க போயிட்டுருக்கிறேன். ஏங்க இதுவும் உங்கள் வீடுன்றீங்க, அதுவும் உங்கள் வீடுன்றீங்க, வாடகைக்கு வீடு பார்க்க எங்கள் அப்பா காலத்திலே வித்துட்டாருங்க. உங்கள் அப்பா காலத்திலே வித்துட்ட வீடு ஒன்றுது எப்படி? நாம் இது எங்கள் அப்பாட்ட இருந்தது, எங்கள் அம்மாட்ட இருந்தது, எங்கள் தாத்தாட்ட இருந்தது, எங்கள் பாட்டிக்கிட்ட இருந்தது அப்படின்னு நம்முடைய பழைய பெருமையை பேசுகிறதால என்ன பிரயோஜனம்? செவுட்டில் அறைகிற மாதிரி பாரதி கேட்டான், மறைவாக நமக்குள்ளே பழம்பெருமை, பழைய பெருமையை உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறதுல என்ன பயன்? பாரதி நம்ம கன்னத்தில் அறையிற மாதிரி கேட்டல, உட்கார்ந்து நம்முடைய பழைய பெருமை, நாங்கள் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அப்படி வாழ்ந்தவர்கள், இப்படி வாழ்ந்தவர்கள், இதை சொல்றதால என்ன பயன்? கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு தடவை ஆ சீனிவாச ராகவன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆங்கிலம் தமிழ் ரெண்டுலேயுமே வல்லவர், தூத்துக்குடி கல்லூரியில முதல்வராக இருந்தவர். ஆ சீனிவாசன் ராகவன்லாம் ஆசா ஞான சம்பந்தத்துக்கு முன்னாலேயே தமிழ் துறையில மிக ஆற்றல் வாய்ந்த பேச்சாளர்களாய் எழுத்தாளர்களாய் வாழ்ந்தவர்கள். அதுலேயும் ஆ சீனிவாச ராகவன் இங்கிலீஷ் ப்ரொஃபஸர், அவர் தமிழில் அவருக்கு ஆர்வம். அவர்கிட்ட ஒரு தடவை கேட்டோம், ஏங்க நம்ம பழைய பெருமை பேசுறதுல என்னங்க இருக்கு அப்படின்னு விட்டுட்டாரு. அப்ப பதில் சொல்லலை. மீட்டிங் ஆரம்பிச்சது, பேசிக்கிட்டே வந்தார். அப்ப சொன்னாரு, ஒருத்தன் வந்தான் ஒரு தடவை, சார் நான் பிறந்த வீட்டை நீங்க பார்க்கணுன்னா. ஏன்னா நீ பிறந்த வீட்டை நான் பார்க்கறதுக்கு அது என்ன பாரதியார் பிறந்த இல்லைம்மா? என்ன அர்த்தத்தில் வந்து கூப்பிடுறேன்? இல்லை சார், அந்த மாதிரி ஒரு ஊர் நீங்கள் பார்க்க முடியாது சார், தயவுசெய்து எங்கள் ஊருக்கு வரணும். நான் நம்பி போனால் நானூறு பன்னி மேயுதுன்னு. ஏன்னா இது ஒரு ஊராடா, இனிமே இந்த மாதிரி ஊர் தமிழ்நாட்டிலே பார்க்க முடியாதுங்கிற நானூறு பன்னி மேயுது சார். ஒவ்வொரு பன்னியும் ஒரு டைப்பு. வீட்டுக்கு கூட்டு போனால் ஓட்ட வீடு இடிஞ்சிருக்குது, காரை பேர்ந்து இருக்குது, வாச தின்ன குண்டும் குழியுமா இருக்க. அவன் சொல்கிறான், இங்கே தான் சார் எங்கள் தாத்தா உட்காந்து ஊர் வம்பு வளர்ப்பார். இங்கே இந்த இடத்துல உட்காந்தா எங்கள் தாத்தா ஊரே வம்பு வளர்ப்பார். ஆ கொஞ்சம் தள்ளி ஒரு இடத்த காமிச்சான், எங்கள் பாட்டி இங்கே உட்காந்து உலகத்தையே வம்பு வளர்த்துக்கிட்டு இருக்கும்.
இதடா இது என்னடா இந்த வீட்டில் என்ன கொண்டாந்து வச்சு இம்சை பண்றியே. அந்த காலத்தில் வீடுகளில் புள்ள பெற்றுக்கிறதுக்குன்னே ஒரு ரூம் உண்டு தெரியுங்களா? இருட்டாக இருக்கும், யாருமே உள்ளே போக முடியாது. அந்த குழந்தையும் பெற்றவளும் உள்ளே போனால் பிள்ளைய பெற்றுட்டு அவள் வெளியே வந்துடுவா. அந்த அவஸ்தையிலேயே பிள்ளைய பெற்றுருவா சீக்கிரமாக. இந்த ரூமில் எவ்வளோ நாளைக்கு இருக்கிறது அப்படின்னு இருட்டாக ஒரு ரூம் இருக்கும். அந்த ரூமில் போய் அது அது தெரியுதா சார்? தெரியுது, இங்கே தான் சார் நான் பிறந்தேன்னா. இவருக்கோ பத்திட்டு வருது, இங்கே இவன் பிறந்தது என்ன பெரிய வரலாற்று சிறப்பா இல்லை என்னடா இதை போய் இவ்வளோ பெருமையாக பேசுகிற? சும்மா இருங்க சார், நான் இங்கே விளையாடுவேன், இந்த தொட்டி முத்தத்தில் விளையாடுவேன், தோட்டத்தில் போய் அந்த தென்னங்குருத்தெடுத்து அதெல்லாம் வச்சு தேர் உருட்டி விளையாடுவோம், எங்கள் பாட்டி ஒரு முறுக்கு பண்ணி கொடுப்பாங்க சொல்லிட்டு ஆசா சொன்ன சீனிவாசராகவன் சொன்னார், உனக்கும் எனக்கும் அவனுடைய வீடோ அவனுடைய வாழ்க்கையோ பெருமையாக இல்லை, ஆனால் அவனுடைய மனதில் அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு நான் சொல்லுகிற இந்த பாட்டை கேளுங்கள்னு சொன்னார். என்ன தெரியுமா? எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே. சார், எங்க அம்மா எங்க அப்பா ரெண்டு பேரும் கொஞ்சினது நம்ப முடியலல்ல. எந்த அப்பா அம்மா கொஞ்சி இருக்காங்க? எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே, அவர் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே. அவனை பொறுத்த அளவில் அவன் வீட்டு அந்த காரை போன சுவரு எவ்வளவு முக்கியமோ, அப்படி பாரதிக்கு இந்தியா அவன் வாழ்ந்த வீடு என்பதாலே ஒரு இலக்கிய அந்தஸ்து பெற்று ஒரு கவிதையாக பரிணமித்து விட்டது. ஒன்றை மறந்து விடாதீர்கள், அவரவர் வாழ்ந்த வீடு அவரவருக்கு பாரதியாக இருந்தால் ஒரு கவிதை பாட வேண்டிய அளவுக்கு முக்கியத்துவம் பெற்ற ஒரு இடம். நாம பாரதியா இல்லாததால அந்த கவிதையா எழுத வரல, ஆனா பாரதியா இருக்கிறதால அவன் வாழ்ந்த நாட்டை அவ்வளவு பெருமையா எழுதுனான். இப்ப நான் என்ன கேள்வி கேட்டேன்? நம்முடைய பழைய பெருமையை பேசுறதுல என்ன லாபம் இருக்குன்னு கேட்டேன். லாபம் இல்லை, அதை பேசுறதுல நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு. நம்ம குடும்பத்து பெருமையை பேசுறதுல நமக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கு. எங்க தாத்தா அப்படி, எங்க சித்தப்பா அப்படி, எங்க பெரியப்பா அப்படி, என் குடும்பம் இப்படி. அப்போ பண்டையர் வாழ்வியலை தெரிந்து கொள்வதாலே பலன் எதுவும் இருக்க வேண்டாம். ஏன்னா இந்த சொசைட்டி எப்படி ஆகி போச்சுன்னா, எதை தொட்டாலும் பலன், ரிசல்ட் ஓரியன்ட். இதுல என்ன லாபம், இதுல என்ன லாபம், இதுல என்ன லாபம், எல்லாத்துக்கும் லாப நஷ்ட கணக்கு பார்க்க முடியும். ஓஷோ ஒரு வார்த்தை சொல்வார், வாழ்க்கையே ஒரு கணக்கு அல்ல, இதுல லாப நஷ்ட வியாபாரம் அல்ல, வாழ்க்கை என்பது ஒரு லாப நஷ்ட வியாபாரம் அல்ல, இதில் கணக்கு பார்க்காதீர்கள். ஓஷோவுடைய வார்த்தை, வாழ்க்கை என்பது ஒரு கவிதை போல, அதில் மகிழ்ச்சி மட்டும்தான் மிச்சமே ஒழிய அதில் லாப நஷ்டத்துக்கு எந்த விதமான கணக்கும் பார்க்க முடியாதுன்னு. ஒரு கவிதையினால என்ன லாபம் வர முடியும்?
அதை என்ஜாய் பண்ணலாம். அது மாதிரி நம்முடைய பழைய வாழ்க்கையை நாம கொஞ்சம் என்ஜாய் பண்ணி பார்க்கணும். அந்த கீழடியில் பழைய பானை கிடைக்குது, அதில் ஒரு எழுத்து இருக்குது, அதில் ஏதோ ஒரு தாயக்கட்டை கிடைக்குது, அதில் என்னமோ ஒரு துண்டு கிடைக்குது. இதெல்லாம் என்ன பிரயோஜனம் சார்? இதெல்லாம் தோண்டி எடுத்து வச்சா இன்னைக்கு விலைக்கு விற்க முடியுமா? கேட்பான்னு வச்சுங்க, இதில் லாபம் என்ன இருக்கு? எட்டு லட்ச ரூபா போடணுங்கிறாங்க, எட்டு கோடி ரூபாய் போடணுங்கிறாங்க, இதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னா ஒரு சின்ன கணக்கு சொல்லட்டுமா? மகாராஷ்டிராலேருந்து தொடங்கி மகாராஷ்டிரா, ஆந்திரா, கர்நாடகா, அப்படியே தமிழ்நாடு வழியா ஒரு ஸ்ட்ரெச், அப்படியே ஒரு ஸ்ட்ரெச், அதே மாதிரி பானை கிடைக்குது. அப்ப நீங்க கவனிக்கணும், பாட் தியரிங்கிறான் அதை. எப்படின்னா, ஒரே மாதிரியான பொருட்கள் ஒரு நீண்ட தூர ஒரு நெடிய பகுதியில் கிடைக்குதுன்னா அது ஒரு தரப்பட்ட மக்கள் வாழ்ந்த ஒரு பகுதி, அவங்களுடைய கையாண்ட பொருள்கள், அதை வச்சு ஒரு வரலாற்றை நிர்ணயம் பண்றோம். இவர்கள் ஒரு தன்மை உடையவர்கள். எத்தனை முடிவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. லாப நஷ்டம் இல்லை, ஆனா வரலாற்றை தேடுகிற போது அதன் மூலம் சில உண்மைகளை புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. கோயிலுக்கு போனா எல்லாரும் நேரா உள்ள போறான். இப்ப நேரா உள்ள போறான்னா காசு கொடுத்துட்டு போறான், ஒரே ஒரு வித்தியாசம். ஏதோ ஒரு காசை கொடுத்துட்டு நேராக கோயிலுக்குள்ள போறான், ஏதோ சாமிக்கு அர்ச்சனை பண்றான், கும்பிட்டேன்ட்டு வெளியே வரான். நான் கேட்குறேன், தப்பா நினைக்காதீங்க, கோயிலில் சிற்பங்கள் இருக்க யாராவது நின்று கவனிக்கிறானா? எவ்வளவு அற்புதமான சிற்பங்கள் இருக்கு. கிருஷ்ணாபுரத்தில் போய் பாருங்க, நிற்கிற சிலையில கால் நரம்பு தெரியும். கும்பகோணத்துக்கு பக்கத்தில் போய் பாருங்க, தாராசுரத்தில் கண்ணப்ப நாயனாருடைய ஒரு சிலை இருக்கு. கண்ணப்ப நாயனாருடைய சிலையில என்ன இருக்கு தெரியுங்களா? செருப்பு இருக்கு. நான் சொல்ல போறது சாதாரண விஷயம் இல்லை. செருப்பு என்னமோ இப்ப வந்ததுன்னு நினைச்சிட்டு இருக்கிறான், காலில் போட்டுக்கிறது அப்படின்னு. ஆனா கண்ணப்ப நாயனார் சிலை பண்ணியிருக்கான் பாத்தீங்களா, அந்த சிலையில காலில் போட்டிருக்கிற செருப்புல இப்ப இருக்கிற லேட்டஸ்ட் செருப்புல எல்லாம் இல்லாத டிசைனை அந்த சிற்பி செதுக்கி இருக்கான். இன்னும் பேட்டாக்காரன் அதை பார்க்கல. அவ்வளவு அழகா இருக்கு அந்த அந்த காலில் இருக்கிற செருப்பு. கொஞ்சம் ஹிஸ்டரி படிச்சவங்களுக்கு தெரியும். வாரன் ஹேஸ்டிங்ஸ் இந்தியாவை ஆண்ட ஒரு கவர்னர் ஜெனரல் வாரன் ஹேஸ்டிங்ஸ், அவன் பிரிட்டிஷுக்கு என்ன லெட்டர் எழுதினான் தெரியுங்களா? பிரிட்டிஷுக்கு எழுதின லெட்டரு கல்கத்தால வந்து உட்கார்ந்து இறங்கிட்டு கல்கத்தாவை பார்த்துட்டு வாரன் ஹேஸ்டிங்ஸ் தன்னுடைய குயினுக்கு லெட்டர் எழுதுறான். என்ன எழுதுனான் தெரியுங்களா? இவர்கள் நாகரிகமற்ற மூடங்கள், இந்த நாட்டு மக்கள் நாகரிகமற்ற ஜென்மங்கள். காரணம், காலில் செருப்பணிகிற வழக்கம் கூட இவர்களுக்கு இல்லை. இந்த காட்டுமிராண்டிகளை நாம் கட்டி ஆளுவது என்பது சுலபம் இல்லை. கொஞ்சம் நல்லா கவனிக்கணும்.
ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் கல்கத்தா தெருக்களை பார்த்துட்டு காலில் செருப்பணிகிற வழக்கம் இல்லை என்று வாரன் ஹேஸ்டிங்ஸ் சொல்லுகிறான். ஆனால் தாராசுரத்தில் இருக்கிற கண்ணப்பனுடைய சிலையில் காட்டில் வாழ்ந்த வேடுவன் காலில் அணிந்திருக்கிற செருப்பின் அற்புதமான சிலை வேலைப்பாடு கைக்கு கிடைத்திருக்கிறது. நீங்க கண்ணப்ப நாயனார் வரலாறு படிச்சவங்க தெரியும், செருப்பு காலோட சிவலிங்கத்து மேல வச்சார்னு இருக்குது. அப்ப செருப்பு போட்டிருந்தாருல்ல. அப்ப செருப்பணிகிற நாகரிகம்ங்கிறது ஏதோ பிரிட்டிஷ்காரன் நம்ம இறக்குமதி பண்ணதல்ல. இந்த மண்ணில் ஏற்கனவே அந்த நாகரிகம் பூத்து வளர்ந்து இருந்தது என்பதற்கு எத்தனை பெரிய அடையாளம் இது. அப்படி நம்ம வரலாற்றை சுவைத்து பார்க்கணும். இது செருப்பணிவதற்கு கூட அறிவில்லாத சமூகம்னு வாரன் ஹேஸ்டிங்ஸ் எழுதினதுக்கு நேர்மாறா காலில் செருப்பணிந்த வேடுவனுடைய சிலை இந்த நாட்டு கோயிலுக்குள் இருக்கிறது. கோயிலுக்கு போனால் அவசரப்படக்கூடாது, நேராக ஒவ்வொரு பகுதியையும் ரசிக்கணும். கல்வெட்டு இருக்குதா கோயிலில்? இந்த கோயிலில் என்ன கல்வெட்டு இருக்குதுப்பா? இந்த கல்வெட்டெல்லாம் தொகுத்து கோயிலில் புஸ்தகம் போட்டிருக்காங்களா? அதில் என்ன வரலாறு இருக்கு? எந்த நூற்றாண்டில் என்னென்ன நடந்தது? இந்த மண்டபம் எந்த நூற்றாண்டில் கட்டினாங்க? இந்த மண்டபம் எந்த நூற்றாண்டில் கட்டினாங்க? இந்த மண்டபத்துக்கு இந்த மண்டபத்துக்கு என்ன வித்தியாசம்? கொஞ்சம் கவனிக்கணுமா இல்லையா? பொள்ளாச்சி ஐயா மகாலிங்கம் கூட நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். மகாலிங்கம் உங்களுக்கு தெரியும், பெரிய தொழிலதிபர் கோயம்புத்தூர்ல. கோயம்புத்தூருக்குள்ள இடம் வாங்கி தொழில் பண்ற போது நிலத்தோட விலை ரொம்ப கூட இருக்கு அப்படின்னு ஒரு முறை சொல்றாரு அவர். கோயம்புத்தூர்லலாம் நிலத்தோட விலை ரொம்ப கூட, வாங்கி இன்னைக்கு இண்டஸ்ட்ரியெல்லாம் ஆரம்பிக்கிறது ரொம்ப கஷ்டம், விலை ரொம்ப போயிடுச்சு அப்படின்னு. நான் அப்போ அவர்கிட்ட சொல்கிறேன், இது நடந்தது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. ஏங்கய்யா திருச்சிக்கு அந்தாண்ட புதுக்கோட்டை திருச்சி தாண்டி அந்த பக்கம் போகிற பகுதியிலெல்லாம் நிலத்தோட விலை கம்மியாக தானே இருக்குது, கோயம்புத்தூர் அளவுக்கு நிலம் விலை இல்லை, நீங்கள் அந்த நிலத்தெல்லாம் வாங்கி அங்கெல்லாம் தொழிற்சாலை உண்டு பண்ணலாம் இல்லை, நீங்கள் அங்கே நிலம் வாங்கலாம் இல்லையா? அவர் ஒரு செய்தி சொன்னார், சார் உனக்கு தெரியாதா, நாங்கள் கொங்கு வேளாள கவுண்டர்கள் கரூர் தாண்டி பூமி வாங்க மாட்டோம்னு. என்ன சொல்றீங்க அப்படின்னு. சேரர்களுக்கும் சோழர்களுக்கும் யுத்தம் நடந்த போது பழனியில வச்சு ஒரு ஒப்பந்தம் பண்ணாங்க. என்ன, நாங்கள் பழனி தாண்டி இனிமே உன் நிலத்தை பிடிக்க வரமாட்டோம் அப்படின்னு சேரர்கள் ஒப்பந்தம் பண்ணி கொடுத்தாங்க. அப்போ சேரர் கொங்கு என்று அழைக்கப்படுவதாலே நாங்க பழனி தாண்டி இடம் வாங்க மாட்டோம்னாரு. எவ்வளவு பெரிய ஒரு வரலாறு. இன்னைக்கு ஒரு சமூகத்தில் அதை பின்பற்றுறாங்க. இதை எடுத்து பார்த்தா எவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. ஒரு யுத்தம் நடந்திருக்கு பழனியில, அந்த சண்முக நதிக்கரை ஓரத்தில். அப்போ ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க. யாரு? சேரர்களும் சோழர்களும் ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க, இதை தாண்டி நாங்கள் வரமாட்டோம், கவலைப்படாதீங்க அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க. இப்போ யாராவது பழனி கோயிலுக்கு போனால் இந்த விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு வர முடியுமா?
பழனி கோயிலுக்கு போனா இந்த நாலெட்ஜோட நீங்க வர முடியுமா? நான் எதுக்கு சொல்ல வரேன், ஒவ்வொரு கோயிலும் ஒரு பாடசாலையா இருக்க வேண்டாமா? நிறைய நம்முடைய வாழ்க்கை உண்மைகளை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பாடசாலையாக ஒரு கோயில் இருக்க வேண்டாமா? கோயில் பணத்தில் ஸ்கூல் கட்டலாம்ங்கிறதுக்கே சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கிட்டு வர வேண்டியிருக்குது. உள்ளூர்லெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியல. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாதான் இந்த ஆர்டரையே வாங்க முடியுது. நல்லா கேட்டார் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு, பள்ளிக்கூடம் கட்டினா என்ன தப்பு, என்ன கொல்ல போகுதுன்னு கேட்டார். நீங்கள் நம்மால் நிறைய இலக்கியம் படிப்பான், எதையும் நடைமுறைப்படுத்துறதுக்கு அனுமதிக்க மாட்டான். எங்க பாரதியை விட ஒரு சமயவாதியை பார்க்க முடியுங்களா? பாரதியை விட ஒரு பெரிய சமயவாதி யாராவது ஒருத்தர் இன்னைக்கு பார்த்துட முடியுமா? ஒரு ஆன்மீகவாதியை நீங்க பார்க்க முடியுமா? பாரதி என்ன சொன்னார் தெரியுங்களா? அன்ன சத்திரம் ஆயிரம் நாட்டல். அன்னதானத்துக்கு ஆயிரம் சத்திரம் வைக்கிறோம்னா அன்ன சத்திரம் ஆயிரம் நாட்டல். அப்புறம் நாங்க கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றோம், ஆலயம் பதினாயிரம் நாட்டல். பத்தாயிரம் கோயில் கட்டு கட்டு பாரதி சொல்றான். அன்ன சத்திரம் ஆயிரம் நாட்டல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், இன்ன புண்ணியம் யாவினும் கோடி. இதை விட கோடி கோடி மடங்கு புண்ணியம் என்ன? ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். பாரதி செருப்பை கழட்டி தான் இவனுங்களை அடிக்கணும். என்னங்க அநியாயமா இருக்கு? கோயில் கட்டுறதை விட புண்ணியம் பள்ளிக்கூடம் கட்டுறதுன்னு எழுதி வச்சிருக்கிறார் பாரதி. கோயில் காசுல ஸ்கூல் கட்டலாம்னா கட்டக்கூடாது, கோயில் காசுல ஸ்கூல் கட்டக்கூடாது. அப்ப பாரதி ஆலயம் பதினாயிரம் நாட்டல், இன்ன புண்ணியம் யாவினும் கோடி, ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். புரிஞ்சுக்கணும் இல்லை? அந்த காலத்துல எல்லா கோயிலுமே பள்ளி. நீங்க பள்ளிங்கிற சொல்லுக்கும் ஸ்கூலுங்கிற பேருக்கும் எப்படி ஒன்னா பேர் லிங்க் ஆச்சு தமிழ்ல? இவர் எழுதியிருக்கிறார், தோ பரமசிவன் தன்னுடைய புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். பள்ளி அப்படிங்கிற வார்த்தை எப்படி ஸ்கூலோட லிங்க் ஆச்சு? அந்த காலத்துல சமண முனிவர்கள் தங்கி இருக்கிற இடத்துக்கு பள்ளின்னு பேர். திருப்பரங்குன்றம் சமண முனிவர்கள் தங்கி இருந்தது ஒரு காலத்துல. ஒரு வரலாற்றுல எல்லாரும் தான் கலந்து கலந்து வருவாங்க, ஒரே ஒரு ஒருத்தரே தொடர்ந்து ஒரு இடத்துல இருக்க முடியாது. அந்த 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 இடத்துல ஆரம்பத்துல சமணர்கள் இருந்தாங்க திருப்பரங்குன்றத்துல. அந்த திருப்பரங்குன்றத்துல அவங்க கல்லுல படுக்க வெட்டி படுத்துக்குவாங்க. அங்க கிடைக்கிற மழை தண்ணி சேகரிச்சதை குடிச்சுக்குவாங்க. சும்மா யாராவது வரும்போது மட்டும் ஒரு வெள்ளை துணி மேலே போட்டுக்குவாங்க. யார் வந்தாலும் இலக்கணம் சொல்லிக் கொடுப்பாங்க, மொழி சொல்லிக் கொடுப்பாங்க, மருத்துவம் சொல்லிக் கொடுப்பாங்க, நோய்க்கு மருந்து கொடுப்பாங்க, நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுப்பாங்க சமண முனிவர்கள். அவங்க படுத்துக்கிற இடத்துக்கு பள்ளின்னு பேரு. அவங்க பாடம் நடத்துறது அங்கேயே இருந்து நடத்தினதுனால பள்ளி என்பது ஸ்கூலுக்குரிய பேரா பின்னால மாறிச்சு. சமணர்கள் மூலமா நமக்கு வந்தது.
யோசிச்சு பார்க்கணும்னா எப்படி ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வரலாறு. இதை விட தோ பரமசிவம் ஒன்று எழுதியிருக்கிறார், அப்படியே பிரமிக்க வைக்கிற ஒரு விஷயம். சரஸ்வதிக்கு ஏன்டா வெள்ளப்புடவை கொடுத்தான், சரஸ்வதியை வெள்ளப்புடவை கட்டி விட்டான் ஏன்னா, அந்த காலத்து சமண துறவிகளில் பெண்கள் தான் அதிகமாக பாடம் சொல்லி கொடுத்தார்கள். அந்த பெண்கள் வெள்ளுடை உடுத்தி இருந்தார்கள், அவர்களை சரஸ்வதியாக பாவித்தார்கள். சமண முனிவர்கள் வெள்ளுடை உடுத்தி இருப்பார்கள், பாடம் சொல்லிக் கொடுப்பார்கள். எனவே வெள்ளை உடை என்பது ஆசிரியருக்கு உரியது, கலைமகளுக்கு உரியது, சமண துறவி பெண்மார்களுக்கு உரியது. அப்போ நம்ம பழைய வாழ்வியலை படிச்சாதானே அந்த உண்மை என்னங்கிறதை எடுத்து தெரிஞ்சுக்க முடியும்.